அம்மா அம்மா. முக்கால்வாசி காட்ட மூச்சு முட்டை சுத்தி பார்த்தாச்சு. பேராசை பூதம் பெட்டி இருக்கிற இடமே தெரிய மாட்டேங்குது. இன்னும் தேடுவோமா இல்ல திரும்ப வீட்டுக்கு போயிடுவோமா? ஆஹா, வீட்டுக்கு மட்டும் திரும்ப போற ஐடியாவே வரக்கூடாது. இந்த பாலு விரும்பி வந்தாச்சு, அதை ஜெயிக்காம போவே மாட்டான்.
பாலுகண்ணா வா வா வா,
ஆஹா, பேராசையே நம்மளை தேடி வந்துருச்சு. No problem. Hello mister பேராசை, இப்போ நீங்க எங்க இருக்கீங்க? Where are you now?
கொஞ்சம் முன்னாடி வா.
கொஞ்சம் இல்ல, நிறையவே வரேன்.
போதும், அங்கேயே நில்லு.
யோ, பூமிக்குள்ள என்னையா பண்ற?
ஓ, கிணறு வெட்டுற.
இந்த நக்கலுக்கே நக்கலா?
பின் என்னப்பா, நீங்க நாலு பேர் சேர்ந்து தானே என்னை பெட்டியில் அடைச்சு பூமிக்குள்ள புதைச்சிட்டு போனீங்க.
இங்க பார், நாலு பேருன்னு சொல்லாத, மூணு பேருன்னு சொல்லு.
நாலு பேரோ மூணு பேரோ, இப்ப பழைய கதை எதுக்கு? நீ மாயா கிட்ட என்னை விடுவிக்கிற மந்திரத்தை கத்துக்கிட்டு வந்தையா இல்லையா?
உன் காரியத்திலேயே குறியா இருப்பியே.
என்ன பாலு பண்றது, என்னுடைய நிலைமை அப்படி.
சரி சரி, புலம்பாத. இப்போ நான் உன்னை மேல எடுத்து பெட்டியில இருந்து விடுவிக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம்.
நான் உன்னை விடுவிச்சா உனக்கு சந்தோஷம், நீ எனக்கு அடிமையானதான் எனக்கு சந்தோஷம்.
அதனால என்ன ஆயிட்டா போச்சு.
என்ன ஆயிட்டா போச்சு? ஹலோ, இது நமக்குள்ள இருக்கிற அக்ரிமெண்ட்டுப்பா.
அட சரிப்பா, முதல்ல என்ன மேல கொண்டு வந்து விடுவி.
சரி சரி இரு. மாய கட்டு, மந்திர கட்டு, தந்திர கட்டு, எந்திர கட்டு, பள்ளி கட்டு, ஜல்லி கட்டு, எல்லா கட்டும் உடைப்படட்டும். ஜியே.
ஐயா,
அப்பாடா, ஒரு வழியா பூமிக்குள்ளிருந்து மேல வந்தாச்சு.
ஹலோ, ஏதோ நீயே மேல வந்த மாதிரி பேசுற. நான் தான் உன்னை மேல கொண்டு வந்து விடுவிச்சேன், ஞாபகம் வச்சுக்கோ.
சரிப்பா, யார் இல்லைன்னு சொன்னாங்க? என்னை பெட்டகத்துக்குள்ளிருந்து வெளியில கொண்டு வா.
சரி, இது தெரிந்த பூட்டும் தெரியாத பூட்டும், அறிந்த பூட்டும் அறியாத பூட்டும், பூட்டிய பூட்டும் பூட்டாத பூட்டும், சகல பூட்டும் சத்தமின்றி திறந்து பேராசை பூதம் வெளியே வரட்டும் ஜியே. ஏய்யா, தெலுங்கு படத்துல வர பாட்டு சீன் மாதிரி ஸ்மோக் எஃபெக்டோட வர
அதுதான் நம்ம ஸ்டைலே. ஆ, அப்புறம்
என்ன அப்புறம் உன்னை விடுவிச்சதுக்கு ஒரு thanks ஆச்சு சொன்னியா?
ஆ thanks thanks.
என்ன ஏதோ வேண்டாம் ரூபா சொல்ற மாதிரி இருக்கு.
என்னப்பா உங்க கூட பெரிய பிரச்சனையா போச்சு? தேங்க்ஸ தேங்க்ஸ்ன்னு சொல்லாம பின்ன வேற எப்படி சொல்றது?
ஏய், அடிமை இப்படி பேசக்கூடாது. நீ ஏற்கனவே ரொம்ப ஓவரா பேசிட்ட.
ஆய், அடிமையா? யாருக்கு யார் அடிமை? தேப்பா, உன்னதான் கேக்குறேன், யாருக்கு யார் அடிமை?
ஹலோ, என்ன பேசுற நீ? நம்ம அக்ரிமெண்ட்டை மறந்து போயிட்டியாப்பா?
என்ன சொல்ற?
ஆ, இப்போ நான் உன்னை விடுவிச்சா நீ எனக்கு அடிமை ஆகிறதா தானே பேச்சு?
நான் எப்படா சொன்னேன்?
யோ, இது ரொம்ப அநியாயா.
ஏய், யோன்ன அடிச்சு பல்லுகளெல்லாம் உடைச்சிருவேன். ஏண்டா நீயாக உன்னை நினைச்சுக்கிறது, அது மாதிரி என்னை நடக்க சொல்றது. நான் நடக்கணும் அப்படித்தானே?
இல்ல மிஸ்டர் பேராச, உங்க வாயாலேயே என் கனவுல வந்து சொன்னீங்க, இது சத்தியம்.
சரி, அடபட்டிருக்கும் போது விடுபடுறதுக்காக எதையாவது ஒண்ணு உணர்றதான், அதை நீ பெருசா எடுத்துக்க கூடாது.
யோ என்னய்யா, நீ சொல்ற வார்த்தையை நம்பி நான் படாத பாடுபட்டு அல்லல் பட்டு மாயக்கிட்ட மந்திரத்தை கத்துட்டு உன்னை விடுவிச்சேன். இப்போ இப்படி பேசினா எப்படியா?
அட குறுக்கால வளர்ந்தவனே, என்ன அடிமைப்படுத்த நீ மட்டும் இல்ல, உன் பாட்டனே வந்தாலும் நடக்காது. போ போ.
ஹலோ மிஸ்டர் பேராசை பூதம், என் பிரச்சனைக்கு ஒரு முடிவு தெரியாம நான் இங்க இருந்து போக மாட்டேன்.
<laughs> உனக்கு முடிவு தானே தெரியணும். உனக்கு என்ன முடிவு பண்ணணுங்கிறத நான் முடிவு பண்ணிட்டேன். வா போலாம்.
எங்க போறது?
அதுவும் அங்க அந்த கிணத்துக்குள்ள ஒரு பேசும் தவளை இருக்குது.
பாரா.
அதுகிட்ட உன்னுடைய பிரச்சனையை நீ சொல்லு, என்னுடைய பிரச்சனையை நான் சொல்றேன்.
ஓகே ஓகே.
அது நல்ல தீர்ப்பா சொல்லும்.
தீர்ப்ப மாத்தி சொல்லிடாதுல,
சேச்சே, நியாயத்தை தான் சொல்லும்.
அப்போ தீர்ப்பு எனக்கு தான் சாதகமாகும். Come on come on.
day நர்ரா,
யோ, தண்ணி இருக்கும் தவளை இருக்குன்னு சொன்ன ஒன்னத்தையும் காணோம். என்ன கப்ஸ் அவுட்டியா?
டே, நான் தவளை தான் இருக்குதுன்னு சொன்னேன், தண்ணி இருக்குதுன்னு நான் சொன்னேன். டேய், நல்லா குனிஞ்சு பாருடா.
இந்த டா போடுற வேலைலாம் வேணாம் சொல்லிட்டேனா.
இத பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல பேசும் தவளை மந்திர தவளை வரும்.
ஆ
நீ அங்கேயே குனிஞ்சு பார்த்துக்கிட்டே இரு.
அப்படின்ற ஆ எங்கேயா காணோம்?
ஆ, பாரு பாரு.
யோ, எங்கேயா தவளையா காணோம்? ஐ தவளை வெளியே வா. ஆ
<laughs>
துரோகி, பச்சை துரோகி, ஆசை காட்டி இப்படி மோசம் பட்டியடா, நீ நல்லா இருக்க மாட்டடா.
டாய், உன்னை உள்ள புடிச்சு தள்ளியும் புத்தி வரலையா? இத பார், இனி நீ வாயை திறந்த பாறாங்களா தூக்கி தலையில போட்டுருவ. அடங்குடா.
ஐயா பேராச, நான் உன்னை ஒண்ணுமே சொல்ல மாட்டேன்ப்பா. நீ என்னை மேலே ஏத்தி விட்டுரு, நான் வந்த வழியிலே வீட்டுக்கு போயிடுறேன்.
அதுதான் நடக்காது. உன்னை நானும் எடுத்து விட மாட்டேன், வேற யாரையும் எடுத்து விடவும் விட மாட்டேன். இந்த கிணத்தை சுத்தி போட்டுட்டு நான் போய் கௌரி கதையை முடிச்சிட்டு உன்னை வந்து வச்சுக்கிறேன்.
சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற. கௌரி என்ன வேணாலும் பண்ணு, என்னை விட்டுருப்பா, நான் பாவிப்பா. வேணாம் சார், ப்ளீஸ்ப்பா.
விட மாட்டேன்.
ஆ சார் சார் ப்ளீஸ் சார், விட்டுருக்க சார்.
ஐயோ ஐயோ ஐயோ, ஐயோ காப்பாத்துங்களேன் காப்பாத்துங்களேன், யாரா காப்பாத்துங்கப்பா.
உன்னைய இனி யாராலையும் காப்பாத்த முடியவே முடியாதரா. ஆய் நச்சு பெண்ணே கௌரி, என்னையா அடைச்சி வச்ச? இப்ப நான் வந்து உன்னை அழிக்கிறேன்டி. இதோ வர்றேன்.
ஐயோ சாமி காப்பாத்துங்களேன். ஐயோ காப்பாத்துங்களேன் காப்பாத்துங்களேன், மாட்டிக்கிட்டேனே காப்பாத்துங்களேன்.
ஏன் கௌரி, பாலு பேராச பூதத்தை ரிலீஸ் பண்ணிருப்பானா?
ம், பண்ணிருக்கலாம். ஏன்னா ரிலீஸ் பண்ற மந்திரத்தை தானே மாயா அங்கிள் அவனுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு.
அது எங்க அவன் ஞாபகம் வச்சுக்க போறான்? ஒரு ஒன்னே முக்கால் வரியுள்ள திருக்குறளை மனப்பாடம் பண்றதுக்கே அவன் தடுமாறுவான். இதை எங்க ஞாபகம் வச்சுக்க போறான்? எனக்கு நம்பிக்கை இல்ல.
அப்படி சொல்லாத கௌதம். ஏன்னா சில பேருக்கு நல்ல விஷயங்களை விட கெட்ட விஷயங்கள் தான் நல்ல ஞாபகம் இருக்கும்.
ஆமா ஆமா, குண்டனுக்கு இந்த மாதிரி வேலையெல்லாம் அல்வா சாப்பிடுற மாதிரியாச்சே.
அந்த பேராசையும் ஃப்ராடு, இந்த பாலுவும் ஃப்ராடு, ரெண்டு ஃப்ராடும் சேர்ந்தா நம்ம நிம்மதியே போச்சு.
அதான் பேராச பூதத்துக்கு முடிவு நெருங்கிடுச்சே. இப்ப எந்த கவலையும் வேண்டாம், வாங்க போய் பாலுவை தேடுவோம்.
ம்.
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 கௌரி, பாலு அவன் வேலையை கச்சிதமா முடிச்சுட்டு பேராசை பூதத்தை ரிலீஸ் பண்ணிட்டான்.
ஆமா,
ஏ கௌரி, நீ என்னை பெட்டியில போட்டு அடைச்சு வச்சுட்டா என்னால வெளியில வர முடியாதுன்னு நினைச்சிட்டியா? எப்படி வந்துட்ட பாத்தியா? என்ன பாக்குறீங்க? எனக்கு உதவி பண்ணி என்னை விடுவிச்சவனையே நான் தண்ணி இல்லாத கிணத்துல நீச்சல் அடிக்க வச்சுட்டு வந்திருக்கேன். என்னை அநியாயமா ஏமாத்தி என் புதையல் பெட்டகத்தை எடுத்ததும் இல்லாம என்னை பெட்டிக்குள்ள வச்சு பூட்டி ஆறு மாசமா பூமிக்குள்ள புதைச்சு வச்ச உங்களை நான் சும்மா விடவே மாட்டேன்.
சும்மா விடாம நீ இப்ப என்ன பண்ண போறியா?
மரண வாசல்ல நிக்கிறோம்னு தெரியாம எங்கிட்ட என்ன பண்ண போறேன்னு கேள்வி கேட்கறீங்களா? சொல்றேன், உன் தலைய சுக்கு நூறாக்கி உன்னைய பரலோகம் அனுப்ப போறேன்.
உன்னை பரலோகத்துக்கு அனுப்புறதுக்காகத்தான் நான் இங்க வந்திருக்கேன். அது உனக்கு தெரியாதா?
என்னைய அனுப்ப போற? யார யார் அனுப்புறாங்கன்னு பார்க்கலாம்.
கௌரி, இப்ப நம்ம என்ன பண்றது?
வா, போய் பாலு தேடி பார்க்கலாம்.
நாம எதுக்கு பாலுவை தேடணும்? சனியை தொலைஞ்சா சரின்னு விட்டுட்டு போங்கல.
என்ன இருந்தாலும் பாலு நம்ம ஃப்ரெண்ட் இல்லையாடி?
மண்ணாங்கட்டி ஃப்ரெண்டு, அவனால தானே நமக்கு இவ்வளோ துன்பம் வருது. மாயா அங்கிளை ஏமாத்தி மந்திரம் எல்லாமே கத்துக்கிட்டு பூதத்தை ரிலீஸ் பண்ணிட்டு நம்ம மேல ஏவி விட்டான்ல. அவன் இருந்தா என்ன, செத்தா என்ன?
ஏய், பாலு ஒன்றும் பூதத்தை ஏவி விடல. பூதம் என்ன பண்ணுச்சோ தெரியல. கௌரி, நீ பேசாம மந்திரவட்டம் போட்டு பாத்துரு.
சரி வா, மந்திரவட்டம் போட்டு பார்க்கலாம். வாடி.
ம்.
ஐயோ மாட்டிக்கிட்டேன் மாட்டிக்கிட்டேனே, என்னை யாராவது காப்பாத்துக்கப்பா. ஐயோ காப்பாத்துக்கல எப்பா, பேராசை இப்படி மாட்டி விட்டு போயிட்டியப்பா, காப்பாத்துக்கப்பா.
என்ன கௌரி இது? பாலு அங்க மாட்டிக்கிட்டான்.
அவனோட ஆசையை அவன் அந்த குழிக்குள்ள தள்ளிடுச்சு. சரி வா, அவனை போய் காப்பாத்தலாம் வா.
பெருசா சாதிக்க போட நினைச்சு கிளம்பிட்டு இப்படி அநியாயமா பாலு கிணத்துல அந்த பேராசை பூதம் தள்ளி விட்டுச்சே. ச்சே, இந்த பூதம் இப்படி துரோகம் பண்ணுன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. பூதத்தை ரிலீஸ் பண்ணிட்டு அப்புறம் அதை கொடுமைப்படுத்தலாம் நான் நினைச்சிட்டு இருந்தேனே. ஆனா அந்த பூதம் இப்படி முந்திக்கிட்டு என்ன இப்படி கொடுமைப்படுத்திருச்சே. நம்ம உடனடியா ஏதாவது ஒன்று யோசிக்கணும். என்ன பண்ணலாம்? ம்
ஏய் அங்க பாரு.
எஸ் வாங்க.
ம்.
அவன் இருக்கானோ இல்ல போய் சேர்ந்துட்டானோ?
ஏய் சந்தியா, உன் வாயில இருந்து நல்ல வார்த்தையே வராதா?
வராது. அவனை பொறுத்த வரைக்கும் எனக்கு வராது. அவனை நம்ம காப்பாத்தினாலும் அவன் மறுபடியும் நமக்கு தொல்லை தான் கொடுத்துட்டு இருப்பான்.
கௌரி, இவ இப்படிதான் பேசிட்டு இருப்பா.
என்ன இருந்தாலும் பாலு நம்ம ஃப்ரெண்டு தானடி. வா.